அனைவருக்கும் வணக்கம். பொன் அங்கவஸ்திரம். இது ஒரு சாதாரண துணி பொன்னாக மாறிய கதை. ஒரு நாள் கிராம பஞ்சாயத்து நடந்து கொண்டிருந்தது. மையத்தில் பெரிய மரத்தின் அடியில் பஞ்சாயத்து தலைவர்கள் அமர்ந்திருந்தார்கள். மக்கள் கூட்டம் ஆரவாரமாக பேசிக் கொண்டிருந்தது. ராமு கண்ணீர் மல்க பஞ்சாயத்து முன் நின்றான். ஐயா, எங்கள் வீட்டில் திருட்டு நடந்திருக்கு. கதவையே உடைஞ்சிட்டு உள்ளே புகுந்திருக்காங்க. எங்களிடம் இருக்கும் சிறு சிறு பொருட்களையும் எடுத்துக்கிட்டு போயிருக்காங்க. நாங்க எதுவும் இல்லாம போராடுற ஏழைங்க. இதை எப்படி தாங்குறது என்று கூறினான். மனைவி லட்சுமி அமைதியாக அவரது பக்கத்தில் குழந்தைகளை தழுவிக் கொண்டிருந்தாள். இரண்டு சிறிய பிள்ளைகள் பயத்துடன் கூட்டத்தை பார்த்துக் கொண்டிருந்தனர். ராமுவின் வாழ்க்கை ஒரு சிறிய மிட்டாய் கடை. லட்சுமியின் உலகம் வீட்டில் தையல் செய்து தனது இரண்டு குழந்தைகளை காப்பாற்றும் போராட்டம். ஒரு தலைவர் கண்ணைச் சிமிட்டி சிரித்தார். ராமு, உன் வீடுதான் என்ன பெரிய மாளிகையா? சின்ன மிட்டாய் கடை நடத்துறவனே தானே நீ? அந்த குடிசையில என்ன பொக்கிஷம் இருக்கும்? காவலருக்கு வேலை கொடுக்க வேண்டாம், போய்விடு என்று கூறினார். மற்ற தலைவர்களும் தலை ஆட்டி ஒப்புக்கொண்டார்கள். இது விசாரிக்க வேண்டிய அளவுக்கு பெரிய வழக்கே அல்ல என்று சொல்லி வழக்கு அங்கேயே தள்ளுபடி செய்யப்பட்டது. ராமுவின் மனம் நொந்தது. அவன் மனைவியுடன் வீட்டிற்கு வந்தான். இரவு முழுவதும் தூங்காமல் யோசித்தான். நம்ம வழக்கை யாரும் முக்கியமாக எடுத்துக்கொள்ளவே இல்ல. ஆனா கொஞ்சம் வித்தியாசமான செய்தியை பரப்பினால் அதை அவர்கள் கண்டிப்பாக விசாரிக்க வேண்டிய கட்டாயம் வரும் என்று திட்டமிட்டான். அடுத்த நாள் காலை கிராமம் முழுக்க ஓர் வதந்தி பரவியது. ராமுவின் வீட்டில் ஒரு பொன் அங்கவஸ்திரம் இருந்ததாம். அந்த பொக்கிஷம்தான் திருடப்பட்டதாம். இந்த செய்தி காட்டுத்தீ போல பரவியது. பஞ்சாயத்து தலைவர்களின் காதில் அடைந்ததும் அவர்கள் அதிர்ந்து போனார்கள். எப்படி இந்த மாதிரி ஒரு பொக்கிஷம் அந்த வீட்டில் இருக்க முடியும்? காவலரே, உடனே விசாரணை செய்யணும். எல்லா வீடுகளையும் சோதிங்க என்று உத்தரவிட்டார். காவலர் சோதனை தொடங்கினார். ஊரெங்கும் சோதனை நடத்தி இறுதியில் ஒரு கொள்ளைக்காரனிடமிருந்து பழைய பெட்டியை கைப்பற்றினார். பஞ்சாயத்து முன்னிலையில் பெட்டி திறக்கப்பட்டது. மக்கள் மூச்சை நிறுத்தி காத்திருந்தார்கள். பெட்டியை திறந்தவுடன் அனைவரும் அதிர்ச்சியடைந்தார்கள். ஏனென்றால் அதன் உள்ளே இருந்தது பொன், வெள்ளி அல்ல, பழைய அங்கவஸ்திரம்தான். கூட்டம் சிரிப்பில் மிதந்தது. இதுவா பொன் அங்கவஸ்திரம்?
எப்படி ஏமாத்துறாங்க பாருங்க என்று சிலர் கிண்டலிட்டனர். அப்போது லட்சுமி எழுந்து நின்றாள். அவள் குரல் வலிமையாக ஒலித்தது. ஆம், இது எங்களுக்கு பொன்னான அங்கவஸ்திரம்தான். எங்கள் முன்னோர்கள் தலைமுறைகளாக மதித்து காத்திருந்த நினைவுச் சின்னம். எங்கள் தாத்தா இந்த அங்கவஸ்திரத்தை தோளில் சுமந்து சுதந்திரப் போராட்டத்தில் பங்கேற்றார். அவரின் வியர்வை, உழைப்பு, தியாகம் அனைத்தும் இந்த துணியில் உறைந்திருக்கிறது. இது எங்களுக்கு தங்கம், வெள்ளி அல்ல. ஆனால் அதைவிட விலைமதிப்பற்ற பொக்கிஷம். இது எங்கள் நினைவுகளின் செல்வம் யூட் என்றால். இதை முன்னரே சொல்லியிருந்தால் இதை ஒரு சாதாரண துணி என்று தவிர்த்திருப்பீர்கள். அதனால்தான் நாங்கள் வதந்தி பரப்பினோம். எங்களை மன்னித்து விடுங்கள் என்றான் ராமு. கிராமம் முழுவதும் அமைதியாகிவிட்டது. பஞ்சாயத்து தலைவர்கள் தங்கள் கண்களைத் தாழ்த்தினர். அவர்கள் உணர்ந்தார்கள், சில பொக்கிஷங்கள் பொன்னால், வெள்ளியால் இல்லை, நினைவுகளாலும் உணர்வுகளாலும் தான் உருவாகின்றன. குழந்தைகள் அந்த பழைய அங்கவஸ்திரத்தை தழுவி கண்ணீர் விட்டனர். இனிமேல் இதுபோன்ற வதந்திகளை பரப்பக்கூடாது என்று ராமுவின் குடும்பத்தினருக்கு எச்சரிக்கை வழங்கி பஞ்சாயத்து முடிவடைந்தது. அதன்பின் ராமுவும் அவரது குடும்பமும் நன்றி தெரிவித்து மனநிம்மதியுடன் வீடு திரும்பினர். கதையின் பாடம்: நினைவுகள் சில நேரங்களில் பணத்தையும் பொன்னையும் விட விலைமதிப்பற்றவை. நன்றி.